ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரியனை பற்றி தாங்க. சூரியனின் வேறு பெயர்கள் பற்றி நான் சேனலில் போட்டிருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், எல்லாரும் உள்ள போய் பாருங்கள். இப்போ சூரியன்னா என்ன, அந்த சூரியனின் வேலைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. சூரியன் ஒரு நெருப்பு கோளம். இது வந்து நம்ம சுட்டு பொசுக்கி விடும் அப்படின்னெல்லாம் சொல்லுவோம். ஆனால் சூரியன் இல்லாவிட்டால் உலகத்தில் எந்த உயிரினமும் பிழைக்க முடியாது அப்படின்ற உண்மை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமா? சூரியனால் தான் பூமி பந்து உயிர்கோளமாக சுற்றி கொண்டு இருக்கு. பூமியின் மிக அருகில் உள்ள நட்சத்திரம் சூரியன் மட்டுமே. மற்ற நட்சத்திரங்கள் நம்மிலிருந்து பல ஒளியாண்டுகள் தூரத்தில் உள்ளன. அதனால் சிறுசாக தெரியுது. இரவும் குளிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அது எத்தனை ஒளியாண்டுகள் தூரத்தில் உள்ளனவோ அத்தனை ஆண்டுகள் ஆகின்றன ஒளி நம்மை வந்தடைய. எனவேதான் அவற்றின் வெப்பம் நம்மை வந்தடைவதில்லை. பகல்லையும் கூட நட்சத்திரங்கள் விண்வெளியில தான் இருக்கும். ஆனால் ஜொலிக்கும் பகலான சூரியனின் பிரகாச ஒளியால் நம்மால் அவற்றை பார்க்க முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா துணியை மீட்டர் அளவுகோல் வச்சு அளக்க முடியும். கிலோமீட்டர் அளவுலையும் இப்போ சென்னையிலேருந்து மகாபலிபுரம் எவ்வளவு அப்படின்னு கேட்டால் அது கிலோமீட்டர் அளவில் நம்ம அளக்கலாம். ஆனால் அதுக்கும் மேலே கிலோமீட்டர் அளவு அளப்பதற்கு பயன்படாது. வேறொரு சிறப்பான அலகு தான் வேணும். அதுதான் ஒளி செல்லும் தூரம். ஒளி ஒரு ஆண்டில் கடக்கும் தூரம் ஒளி ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுது. ஒளி ஒரு நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தை கடக்குது. அப்படி எனில் ஒரு ஆண்டில் கடக்கும் தூரம் 3 லட்சம் இன்ட்டு 60 நொடி இன்ட்டு 60 நிமிடம் இன்ட்டு 24 மணி நேரம் இன்ட்டு 30 நாள் இன்ட்டு 12 மாதம். இப்படி நம்ம பெருக்கல் பண்ணோம்னா ஒளி ஒரு நொடியில் கடக்கும் தூரம் எவ்வளவு அப்படின்னா 3 லட்சம் கிலோமீட்டர். அப்படின்னா ஒளி ஒரு நிமிடத்தில் கடக்கும் தூரம் எவ்வளவு? 3 லட்சம் இன்ட்டு 60 ஈக்குவல் டு அப்போது 18 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் கடக்குது. நம் சூரிய குடும்பத்தின் மைய நாயகனான பகலவன் பூமியிலிருந்து சுமார் 149.8 மில்லியன் 15 கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. சூரியனும் பூமியும் கிட்டத்தட்ட சம வயதுக்காரர்கள் தான். சூரியன் தன் அச்சில் மேற்கிலிருந்து கிழக்காக 7 டிகிரி செல்சியஸ் சாய்வாக தான் சுற்றுது. ஆனால் சூரியனில் நடுப்பகுதியும் துருவ பகுதியும் ஒரே கால அளவில் சுற்றுவதில்லை. காரணம், சூரியன் பூமியைப் போல கெட்டியாக இல்லாமல் வாயுக்களால் ஆகியிருப்பது தான். சூரியன் ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ள 25.38 நாட்களும் துருவ பகுதியை சுற்ற 33 நாட்களும் ஆகுது. சூரியன் இத்தனை பெரியதா என ஆச்சரியப்படாதீர்கள். இந்த சூரியனும் அதன் குடும்பத்தினர்களான 9 கோள்களும் தங்கியுள்ள சங்கு சக்கரம் போல் கரங்கள் நீண்ட சுழல் அண்டத்தின் ஸ்பைரல் கேலக்சி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது ஒரு ஓரத்தில் துளியோண்டு தூசி போல ஒட்டி கொண்டு இருக்குது. பால்வெளி மண்டலம் நாம் விரும்பும் உண்ணும் ஆப்பம் போல நடுப்பகுதி உப்பியும் ஓரங்கள் மிக மிக மெலுசாகவும் இருக்கும். நமது சூரிய குடும்பம் நாம் வசிக்கும் பால்வெளி மண்டலத்தின் மையப்பகுதியிலிருந்து சுமார் 30,000த்திலிருந்து 33,000 ஒளியாண்டுகள் தூரத்தில் இருக்குது. நம் சூரிய குடும்பத் தலைவனான சூரியனும் கூட வட்டமாக சுற்றி சுழலும் அண்டமான வெள்ளி வீதி பால்வெளி மண்டலத்தில் உள்ள 10,000 கோடி விண்மீன்களில் ஒன்றுதான். நம் பால்வெளி மண்டலம் எத்தனை பெரியது என்று உங்கள் கற்பனை செய்ய முடியுதா? இந்த விண்மீன்கள் எல்லாம் சேர்ந்து தான் பால்வெளி மண்டலத்தின் மையத்தை நொடிக்கு 275 கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றி வருது. சூரியன் தன் குடும்ப உறுப்பினர்களுடன் இணைஞ்சு பால்வெளி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு தெரியுமா? சுமார் 22.5 கோடி ஆண்டுகளாகுது. இதையே பிரபஞ்ச ஆண்டு, காஸ்மிக் இயர் அப்படின்னு சொல்கிறோம். சூரியன் தான் பிறந்ததிலிருந்து இதுவரை 20 முறைதான் பால்வெளியை சுற்றி வந்திருக்கு. சூரியன் பூமியின் ஈர்ப்பு விசையை விட 28 மடங்கு அதிகமாக இருக்கும். பூமியில் ஒருவரின் எடை 70 கிலோ அப்படின்னா சூரியனில் அவரது எடை சுமார் 2000 கிலோ அப்படிங்கிற அளவில் இருக்கும். நீங்கள் சூரியனில் நிற்கிறீங்களா அப்படின்னு கற்பனை செஞ்சு பாருங்க. உங்கள் விருப்பப்படி நீங்கள் உங்கள் கையை கூட தூக்க முடியாது. அது ஏன் அசைக்கவே முடியாது? ஏன்னா சூரியனின் ஈர்ப்பு விசை அவ்வளவு அதிகமாக இருக்கும். அதன் காரணம் என்ன தெரியுமா? சூரியன் போன்ற விண்மீன்கள் பிளாஸ்மா என்ற பொருளால் ஆனது. திட திரவ வாயு நிலைக்கு அடுத்தபடியான பொருளின் நிலை பிளாஸ்மா தான். பிளாஸ்மா நிலையில் ஒரு பொருளின் எடையும் ஈர்ப்பு விசையும் அதிகமாக இருக்கும்.
விண்மீன்கள் பெரும்பாலும் ஹைட்ரஜன் வாயுவாலேயே ஆக்கப்பட்டிருக்கு. எனவே சூரிய விண்மீனில் ஹைட்ரஜன் 71%மும் ஹீலியம் 26.5%மும் மற்ற தனிம வாயுக்கள் 2.5% இருக்கு. இதில் உள்ள ஹீலியம் என்பது ஹைட்ரஜனிலிருந்து உருவானது. சூரியனை மாங்காய் போல பிளந்து உட்பகுதியை பார்த்தோம்னா அதனை 5 பகுதிகளாக பார்க்கலாம். சூரியனின் மையப்பகுதியில்தான் அதன் ஒட்டுமொத்த ஒளியும் வெப்பமும் சக்தியும் ஈர்ப்பும் குவிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் பெயர் மைய ஒளிக்கோசம் கோர் அப்படிங்கிற தக தகன்னு ஜொலிக்கும் இப்பகுதியில் தொடர்ந்து அணுப்பிணைவு நிகழ்கிறது. இரண்டாவது அடுக்கான சூரியனின் வளிமண்டலத்தில் அடர்ந்த வாயுக்கள் பல பலன்னு எரிந்து பின்னிக்கொண்டு இருக்கும். இவை காமா கதிர்களால் உடைப்பட்டு கொண்டு இருக்கும். சூரியனுக்கு உள்ளிருக்கும் வாயுக்களின் கன அளவு 5408 × 10⁴ கன கிலோமீட்டர் ஆகும். இங்கே தான் வெப்ப கதிர்வீச்சு நிகழ்கிறது. வெப்ப பரவல் மூலமே ஒரு அணுவிலிருந்து இன்னொரு அணுவுக்கு வெப்பம் பரவுதல் நிகழுது. இன்னைக்கு நம்ம சூரியனை பற்றி பார்த்தோம். இன்னும் நிறைய விஷயங்கள் சூரியனை பற்றி பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ஈஸி லேர்னிங் ஸ்கில்லை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.